வணக்கம். goat படத்திலிருந்து வெளியான காட்சியில் நடிகர் Vijay அவர்கள் ஓட்டி வந்த பைக்கை கவனித்தீர்களா? வெளியான மிரள வைக்கும் தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay யின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவர் நடித்து வரும் goat திரைப்படத்தின் படக்குழுவினர் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லும் விதமாக திரைப்படத்திலிருந்து சில காட்சிகளை டீசராக வெளியிட்டுள்ளனர். இந்த காட்சியில் இரட்டை வேடத்தில் நடித்து வரும் நடிகர் Vijay அவர்கள் பைக் சேசிங்கில் ஈடுபட்டு வருவது போன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதில் Vijay அவர்கள் ஓட்டி வந்த பைக் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது இந்த காட்சியில் நடிகர் Vijay அவர்கள் ஓட்டி வந்த பைக் டோமினார் ஃபோர் ஹண்ட்ரட். இந்த பைக் இந்தியாவில் பிரபலமான பைக்காக இருக்கிறது. ராயல் என்ஃபீல்டு பைக்கிற்கு போட்டியாக விற்பனையாகி வரும் பைக்காக இது பார்க்கப்படுகிறது. பஜாஜ் நிறுவனத்தின் டோமினார் ஃபோர் ஹண்ட்ரட் பைக்கை பொறுத்தவரை அதன் சிறப்பு அம்சமே அதன் இன்ஜின் தான். இந்த பைக்கில் முன்னூற்று எழுபத்தி மூன்று புள்ளி மூன்று சிசி இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இது நாற்பது பிஎஸ் பவரை எட்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம்மிலும் முப்பத்தி ஐந்து பிஎஸ் பவரை ஆறாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மிலும் வெளிப்படுத்தும் திறன் கொண்ட பைக்காகும். இந்த பைக் ஒரு லிட்டருக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரை மைலேஜ் தருகிறது. மொத்தம் நூற்று தொண்ணூத்தி ஒன்பது கிலோ எடை கொண்ட இந்த பைக்கில் டியூப்லெஸ் டயர்கள், அலாய்வீல்கள் எல்லாம் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த பைக் மார்க்கெட்டில் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் என்ற விலையில் விற்பனையாகி வருகிறது. இந்த பைக்கில் பல்வேறு கூடுதல் ஆப்ஷன்களும் உள்ளன. goat படத்தில் நடிகர் Vijay அவர்கள் ஓட்டி வந்த இந்த பைக்கின் டீசரை வைத்து பார்க்கும்போது அவர் தற்போது விற்பனையில் இருக்கும் டோமினார் ஃபோர் ஹண்ட்ரட் பைக்கை ஓட்டி வருவது தெளிவாக தெரிகிறது. பைக்கின் பின்புறம் தெரியும்படியான காட்சிகளில் இந்த பைக்கில் உள்ள டூயல் எக்ஸஸ்ட் சிஸ்டம் தெளிவாக தெரிகிறது. அதே நேரம் முன்பக்கம் பார்க்கும்போது பலருக்கு சில சந்தேகங்கள் ஏற்படலாம். அதாவது புதிய பஜாஜ் டோமினார் பைக்கில் யூஎஸ்டி ஃபோர்க்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆனால் திரைப்படத்தில் வரும் இந்த பைக்கில் யூஎஸ்டி ஃபோர்க்குகள் இல்லாமல் சாதாரண ஃபோர்க்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. இதனால் பழைய வெர்ஷன் பைக்கை இந்த திரைப்படத்தில் பயன்படுத்தியிருக்கலாம் என சிலர் நினைக்கலாம். ஆனால் இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட விஷயம்தான். அதாவது திரைப்படங்களில் ஸ்டண்ட் காட்சிகள் எடுக்கப்படும் போது பைக்குகள் பல்வேறு விதமான வேகங்களில் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பல்வேறு விதமான ரோடுகளில் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதில் யூஎஸ்டி ஃபோர்க்குகள் பயன்படுத்துவது அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கலாம். முக்கியமாக திரைப்படத்தில் அவர்கள் எடுக்க வேண்டிய சில ஷாட்கள் யூஎஸ்டி ஃபோர்க் பொருத்தப்பட்டால் எடுக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம். அதன் காரணமாக அவர்கள் இந்த புதிய டோமினார் ஃபோர் ஹண்ட்ரட் பைக்கை மாடிஃபிகேஷன் செய்து அதில் உள்ள யூஎஸ்டி ஃபோர்க்குகளை நீக்கிவிட்டு சாதாரண ஃபோர்க்குகளை பொருத்தியுள்ளதாக தெரிகிறது. இதன் காரணமாகத்தான் Vijay அவர்கள் ஓட்டி வந்த பைக் பழைய பைக் போல காட்சியளிக்கிறது. ஆனால் பைக்கில் உள்ள மற்ற பாகங்களை வைத்து பார்க்கும்போது இது புதிய பைக் தான் என்று தெளிவாக தெரிகிறது. இந்தியாவில் பஜாஜ் நிறுவனத்தின் டோமினார் ஃபோர் ஹண்ட்ரட் பைக்கிற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இந்த பைக்கை பலரும் விரும்பி வாங்குகிறார்கள். இந்த நிலையில் தற்போது இந்த பைக்கை நடிகர் Vijay அவர்கள் ஓட்டியுள்ளது தற்போது அவரது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. திரைப்படத்தில் நடிகர் Vijay அவர்கள் பயன்படுத்தியதன் காரணமாக இந்த பைக்கின் விற்பனை மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. மொத்தத்தில் இன்றைய தினம் வெளியாகியுள்ள goat படத்தில் நடிகர் Vijay யின் பைக் ஸ்டண்ட் சீன் இணையதளத்தில் வைரலாக பரவி வருவது குறிப்பிடத்தக்கது.